அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அனங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான் ஓ மனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன் ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜவாலாய தீமகே சக்கர பிரச்சோத்யா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பதாம் தேதி தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் தேய்விரை நாட்களே தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்தில் ஆறில் குரு போயிடுச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுருக்கீங்க இருக்கீங்க இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை தான் குரு பத்தாம் இடத்தை பார்க்க போது பன்னெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்தை குரு பார்த்து கோடி நன்மைகள் தரப்போகிறது மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த தனுசு ராசி சனி பகவான் பாருங்க உங்களுக்கு நேர்கதியில் மூலாமலத்தில் கும்பத்தில் சென்று கொண்டிருந்த சனி பகவான் இப்போது வக்ரகதி வருகிறார் அப்போ ரெண்டாம் வீட்டில் இருப்பதாக ஒரு ஐதீகம் இப்படி கிரகங்களுடைய நிலை சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் சனி பகவான் இரண்டாம் இடத்திற்கு இருப்பதற்கான ஒரு ஐதீகம் ஆனால் ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார் சனி பகவான் கெடுக்க கெடுப்பார் ஆனால் குரு தடுக்கக்கூடிய ஒரு நிலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை பாருங்க மூணில் இருக்கும் சனி பகவான் இரண்டில் இருப்பதாக இதை ஐதீகம் குடும்பத்தில் கணவன் மனைவி உட்பட மற்ற குடும்ப உறுப்பினர்கள் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள் எல்லோருடையும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பினாலும் கூட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது மற்றபடி இந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்குங்க இந்த நூற்றி நாற்பது நாள் வக்ரம் பெறுவதால் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு பின்னடைவு சந்திக்கக்கூடிய ஒரு நிலை கொடுக்கல் வாங்கல் வச்சிக்கக்கூடாது குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும் மற்றபடி நாலாம் இடத்துல ராகு இருக்கிறார் நல்லதும் செய்வார் கெடுதலும் செய்வார் அதாவது புதுசாக இடம் வாங்கணும் வீடு கட்டணும்னு ஒரு முனைப்போடு இருப்பீங்க ஆனால் உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி செலவாயிடும் அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு பகையுணர்ச்சியோடு இருப்பார்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும் நீங்களும் நாளில் சுகஸ்தானத்தில் ராக இருக்கிறதால சுகம் இல்லாமல் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க இந்த அஞ்சாம் இடத்தை அஞ்சு அஞ்சாமிடத்தில் செவ்வாய் இருக்கிறார் அஞ்சுக்குடைய செவ்வாய் இருப்பது என்பது சிறப்பு குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை நேரம் அப்படின்னு சொல்லலாம் ஆனாலும் சனி பார்வை இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக வேணும் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் எதிர்ப்புகள் வரும் வாக்குவாதங்கள் வரும் வீண் வீண்வாதங்கள் வரும் அதே போல் பூர்வீகத்தில் யாராவது ஆட்டையை போகிறது சொத்தில் ஏதா பிரச்சனை பண்ணுறதுக்கோ இல்லை வில்லகத்தை ஏற்படுத்துறதுக்கும் மு முயற்சி செய்வாங்க குலதெய்வ வழிபாடு போங்க மற்றபடி குழந்தை பேரின்மை கொஞ்சம் காலதாமதமாகும் அதற்காக காத்திருக்கிறவங்களுக்கு மற்றபடி ஆறில் குரு குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க இருந்தாலும் எதிரிகளை நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஏழாம் இடத்துல ஏழுக்கூடிய புதனே இருக்கிறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சூழல் இரு அமையும் மற்றபடி வாழ்க்கை துணையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் ஒன்று அவங்க வேலை பார்க்குறவங்களாக இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைச்சி அதில் ஒரு வருமானம் இல்லை அவங்க ஹவுஸ் ஒய்ஃபை இல்லை அப்படின்னாக்கா அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் முக்கூட்டு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து இருப்பதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் நினைத்ததை சாதிக்க முடியும் நல்ல இன்ஸ்டியூஷனுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும் மற்றபடி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை சனி பார்ப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒன்பதாம் இடம் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜிக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள் இந்த குரு ஆறில் இருந்தபோதிலும் போதிலும் பத்தாம் இடத்தை பார்க்கிறார் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு தொழிலில் மேன்மை கிடைக்கும் உத்தியோக மேன்மை உண்டு இதையும் தாண்டி உங்களுக்கு புதுசாக தொழில் தூங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம் வேலையில் இருக்கிறவங்களுக்கு இப்போ ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும் அதே நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சலுகைகள் நிறைய கிடைக்கும் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் உங்கள் எது தேவையோ அது கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு சிலர் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்க இன்னொரு பிரான்ச்சி கூட ஓப்பன் பண்ணலாம் இல்லை விரிவாக்கம் பண்ணலாம் கடன் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழில் விரிவாக்கம் பண்ணுங்க மற்றபடி உங்களுக்கு சிறப்பான காலகட்டம் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த ஓராண்டு பார்க்கத்தான் போது அப்போ இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு தொழிலில் திருப்பு முனை ஏற்பட்டு சம்பாத்தியம் நிச்சயமாக கிடைக்கும் சந்தோஷம் ரெட்டிப்பு வருமானம் ரெட்டிப்பு சந்தோஷம் கண்டிப்பாக உண்டு வருமானம் இருக்குன்னு சொன்னால் இப்போ ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார் குடும்பத்தில் பண வரவு பொருள் வரவு குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை ஓரளவுக்கு சண்டை சச்சரவு இருந்தாலும் இந்த குரு பார்வை ஓரளவுக்கு நன்மைகளை தரும் கொடுக்கல் வாங்கல் மட்டும் செய்ய வேண்டாம் மற்றபடி செலவிடங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க படிக்கிற பிள்ளைகளுக்காக வெளியூர் போய் படிக்கணும் வெளிநாடு போய் படிக்கணும் உயர்கல்வி படிக்கணும்னா தாராளமாக படிக்க வைக்கலாம் உங்களுக்கு உங்களால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி இந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்கள் மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக கிடைச்சி சம்பாத்தியம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள் முருகப்பெருமானை வழங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது